அப்போது அவளுக்கு ஐந்து வயது. பாதத்தை வாசல் நிலையில் இடித்துக்கொண்டு ஐயோ அம்மா வலிக்குதே என்று கத்திக் கொண்டிருந்தாள். அம்மா வேகமாக வந்து ஒரு துணியை கிழித்து நீரில் முக்கி பிழிந்து லேசாக பெயர்ந்து ரத்தம் கசிந்த நகக்கண்ணை சுற்றி கட்டு போட்டாள். வலிச்சா தாங்கணும், பொண்ணா பிறந்தவ இப்படி கத்தக்கூடாது. உன்னை பெத்து போட நான் பட்ட வலியில நூத்துல ஒரு பங்கு கூட இல்ல இந்த வலி, புரிஞ்சுதா? அந்த ஐந்து வயது பெண்ணுக்கு ஒன்னும் புரியவில்லை. என்றாலும் கத்தி அழுவதை நிறுத்தி இருந்தாள். அவளுக்கு பத்து வயதான போது காய்கறி நறுக்குகிறேன் என்று விரலில் கீறிக்கொண்டு ஐயோ அம்மா வலி உயிர் போகுதே என்று கதற ஓடி வந்த அம்மா கொஞ்சம் காப்பி தூளையும் மஞ்சள் பொடியையும் கலந்து கீறிய இடத்தில் வைத்து இரண்டு நிமிடம் அழுத்தி பிடித்தாள். வழிந்து கொண்டிருந்த ரத்தம் மட்டுப்பட்டது. இப்படியெல்லாம் கத்தக்கூடாதுன்னு சொல்லி இருக்கேன்ல. அட போங்கம்மா, உங்க கையில அறுத்திருந்தா தெரிஞ்சிருக்கும். நான் அனுபவிக்காத வலியா? உன்னை பெத்து போடும் போது இதை விட ஐம்பது மடங்கு வலியை அனுபவிச்சிருக்கேன். அப்ப கூட உன்ன மாதிரி கத்துனதில்ல, தாங்கிக்குவேன். பொண்ணா பிறந்தா அதுதான் விதி. கத்தாம வலிய தாங்க கத்துக்கணும். பதினாலு வயதான போது பூப்படைந்தாள். அடுத்த சில மாதங்கள் ஒவ்வொரு முறையும் தூரமான போது வலிக்குதுமா வலிக்குதுமா என்று அடிவயிற்றை பிடித்துக் கொள்வாள். ஒவ்வொரு மாசமும் இப்படித்தான் வலிக்கும். ஒவ்வொரு தடவையும் அழுவியா? தாங்கி பழகு, போக போக உனக்கே பழகிரும். இதையே தாங்க முடியலனா பிரசவ வலியை எப்படி தாங்குவ? போதுமா உங்க பிரசவ வலி புராணம், என்னமோ நீங்க மட்டும்தான் வலிச்சு பெத்த மாதிரி மெல்ல சிரித்துக் கொள்கிறாள் அம்மா. வருடங்கள் நிமிடங்களாய் கடந்தன. அவளுக்கு இருபத்தொரு வயதான போது திருமணம் நடந்தது. அடுத்த ஏழாவது மாதம் வளைகாப்பு நடத்தி அவ்வப்போது மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றாள் அம்மா. ஒன்பதாவது மாதம் டெலிவரிக்கு ஒரு தேதி குறித்து சொன்னார் மருத்துவர். அந்த நாளுக்குள் பிரசவ வலி வந்துவிடும், இல்லை என்றால் உடனே அழைத்து வரும்படி அறிவுறுத்தி இருந்தார். மருத்துவர் குறித்த நாள் வரை வலி வராததால் உடனே மருத்துவமனைக்கு அழைத்து சென்றார்கள். மருத்துவர் அவளை பரிசோதித்து குழந்தையை கொடி சுற்றி கொண்டுள்ளது என நினைக்கிறேன், எதற்கும் ஒரு ஸ்கேன் எடுத்து விடுங்கள் என்றார். அந்த மருத்துவமனையிலேயே ஸ்கேன் வசதி இருந்தது. அங்கேயே ஸ்கேன் எடுத்து மருத்துவரிடம் காட்ட குழந்தையை கொடி சுற்றி இருப்பதை உறுதி செய்தார். உடனே ஆபரேஷன் செய்து குழந்தையை எடுக்காவிட்டால் தாய்க்கும் சேய்க்கும் ஆபத்து என்றார். முதற்கட்டமாக இருபத்தைந்தாயிரம் பணம் கட்ட ஆபரேஷனுக்கான உடை அணிவித்து அவளை ஆபரேஷன் தியேட்டருக்கு அழைத்து சென்றனர். பின்னாலேயே சென்ற அம்மாவை குறிப்பிட்ட தூரத்துக்கு மேல் உள்ளே அனுமதிக்கவில்லை. கலங்கிய இதயத்தோடு காத்திருக்க தொடங்கினாள் அம்மா. ஒன்றரை மணி நேரத்திற்கு பிறகு குழந்தை வீறிட்டு அழும் சத்தம் கேட்டது. குழந்தையை கொண்டு வந்த நர்சிடம் அம்மா கேட்டார், மகள் எப்படி இருக்கு? தையல் போட்டுட்டு இருக்காங்க, இன்னும் ஒரு மணி நேரத்துல கொண்டு வருவோம். என் பொண்ணு வலி தாங்க மாட்டாளே, எப்படித்தான் சத்தம் இல்லாம இருக்காளோ தெரியலையே. அட நீங்க வேறம்மா, சிசேரியன் பண்றது தெரியாம வயிற்று பகுதியை மரத்து போக செய்யும் எபிடியூரல் என்ற ஊசியை போட்டப்பவே அவங்க ஒரு சின்ன சத்தம் கூட போடாம தாங்கிட்டாங்க. இது அதிசயம்னு தான் சொல்லணும். ஏன்னா அது சாதாரணமான எந்த மனிதனாலும் தாங்கிக் கொள்ள முடியாத வலியை தரும். சிசேரியன் செய்து கொள்ளும் பெண்ணின் இரண்டு கால்களையும் மடக்கி உடம்போடு சேர்த்து இறுக்கி முதுகுத்தண்டின் கீழ்ப்பகுதியில் அந்த ஊசியை போடும்போது கத்தி கதறாத கர்ப்பிணிகளே இல்லை. ஆனா உங்க பொண்ணு அமைதியா இருந்து வலியை தாங்கிக்கிட்டது எங்களுக்கே ஆச்சரியமா இருக்கு. நான் தான் அவளை சின்ன சின்ன வலிகளை எல்லாம் தாங்கிக்க பழகணும்னு சொல்லுவேன். ஆனா அவ இவ்வளவு பெரிய வலியை தாங்குவான்னு நான் நினைக்கவே இல்லையே. அடுத்த ஒரு மணி நேரத்தில் மகளை ஸ்ட்ரெச்சரில் கிடத்தி அறைக்கு கொண்டு வந்த போது மரக்கட்டை மாதிரி உணர்வற்று கிடந்தாள். மறுநாள் மெல்ல மெல்ல அவளுக்கு உணர்வு திரும்பிய போது பெற்றெடுத்த மகனை கூட தேடாமல் அம்மாவை தேடினாள். அவள் சுய உணர்வுக்கு வருவதைக் கண்ட அம்மா வேகமாக அவள் முன் சென்று, எனக்கு பேரனை பெத்து கொடுத்திருக்க தங்கமே, பாக்குறியா என்று பேரனை கைகளில் ஏந்தி நிற்கிறாள். நீங்க எப்பவும் சொல்ற பிரசவ வலினா என்னன்னு இப்பதாமா எனக்கு தெரிஞ்சது. அந்த வலியை விட நான் உங்களை உதாசீனம் பண்ணிய போது உங்க மனசு எப்படி வலிச்சிருக்கும்னு இப்ப புரியுதுமா என்று முதல் முதலாக அம்மாவின் வலி புரிந்து கைகளை மெல்ல பற்றுகிறாள். ஆனா என்னை விட ரெண்டு மடங்கு வலியை தாங்கிட்டியே, நர்சம்மாவே ஆச்சரியப்பட்டுட்டாங்க என்று முதல் முதலாய் மகளின் பொறுமையை மெச்சிய அம்மாவின் கண்களிலிருந்து தாரை தானியாய் கண்ணீர் வடிய அந்த கண்ணீரின் ஒரு சில துளிகள் பச்சிளங்குழந்தையின் உதடுகளில் பட்டு தெரித்தது. அந்த ஆண் மகவுக்கு தாய்க்குளங்களின் கரிப்பு சுவைமிக்க வலி நிறைந்த வாழ்க்கை புரிய வந்தது போல் தன் உதடுகளை சப்பு கொட்டி கொண்டிருந்தது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலனா மறக்காம லைக் பண்ணிடுங்க. எதிரில் அமர்ந்திருப்பவருக்கு என்ன பதில் சொல்வதென்று எனக்கு தெரியவில்லை. அவரே ஆரம்பித்தார். எல்லாம் நல்லபடியா பேசிட்டு இப்படி திடீர்னு வேணான்னு சொன்னா எப்படிங்க? இத்தனைக்கும் நாங்க பையன் வீட்டுக்காரங்க, நல்ல குடும்பம்னு தான் விவரம் கேட்க வந்திருக்கோம் என்றார் அவர். என் மனது மூன்று வாரத்திற்கு முன் நடந்த நிகழ்வுகளை அசை போட்டு கொண்டிருந்தது. என் மனைவியின் தங்கையை பெண் பார்க்க வந்திருந்தனர். உடன் தாய் மாமனான இவரும் வந்திருந்தார். முதலில் அந்த பையனிடம் சகஜமாக பேசிவிட்டு திடீரென்று வேண்டாம் என்று கூறிவிட்டாள் என் மனைவியின் தங்கை. காரணம் கேட்டதற்கு நிறம் சுமார் என்று கூறினாள். இரண்டு வாரம் கழித்து என் மாமனார் தன் மகளுக்கு பிடிக்கவில்லை என்று வெளிப்படையாக அந்த பையனின் வீட்டிற்கு தகவல் தெரிவித்து விட்டார். உண்மையில் அந்த பையன் கொஞ்சம் கருப்புதான். ஆனால் சிரித்த முகத்துடன் கலையாகத்தான் இருந்தான். எல்லோரிடமும் மரியாதையாகத்தான் பேசினான். அவனை சிறிது நேரம் கவனித்து பார்த்ததில் தன்னை சார்ந்தவர்களின் விருப்பு வெறுப்பிற்கு மதிப்பளிப்பவன் போல் தெரிந்தது. ஆனால் பையனின் வீட்டார் கிளம்பிய சிறிது நேரத்தில் இவள் இப்படி முருங்கை மரம் ஏறுவாள் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. இத்தனைக்கும் போட்டோ ஜாதகம் எல்லாம் சரிபார்த்துதான் பெண் பார்க்க வர சொன்னார்கள். வந்தவர்கள் பெண் தலையில் பூ வைக்கும் வரைக்கும் சும்மா இருந்துவிட்டு சில நாள் கழித்து இப்படி சொன்னால் அவர்களுக்கு சங்கடமாகத்தான் இருக்கும். ஆனால் என்ன செய்வது, விருப்பம் இல்லை என்று சொன்ன பிறகு யாரையும் கட்டாயப்படுத்த முடியாதே. நானே என் மௌனம் கலைத்தேன். சார், நானும் அந்த வீட்டுல பெண்ணெடுத்த ஒரு மாப்பிள்ளை தான். ஓரளவுக்கு தான் என் வார்த்தையும் செல்லுபடியாகும். நான் வேணா திரும்ப பேசி பாக்குறேன், தப்பா எடுத்துக்காதீங்க என்று ஒருவாறு சமாளித்தேன். சரிங்க, கொஞ்சம் நல்ல முடிவா சொல்லுங்க. நாங்க சீர் சனத்தின்னு கேட்டு கஷ்டப்படுத்த மாட்டோம். எங்க பையனும் அரசாங்க வேலையில தான் இருக்கிறான் என்று கூறிவிட்டு கிளம்பி சென்றனர். அவர்கள் கிளம்பிய சிறிது நேரத்தில் பலவிதமான எண்ணங்கள் என்னை அலைக்கழித்தன. ஏதோ யோசனையில் என் மனைவியை பார்த்து கேட்டேன். ஏமா, நீ என்ன புடிச்சுதானே கல்யாணம் கட்டிக்கிட்ட என்றேன். சற்றென்று பதில் கூறினாள். சில நேரம் பிடிக்கும், சில நேரம் பிடிக்காது என்றாள் என் மனைவி. எப்பப்போ பிடிக்கும் என்று கேட்க ஆரம்பித்த என் வாயை நானே ஒரு கையால் மூடிக்கொண்டேன். அது விபரீதமான கேள்வி என்று எனக்கு தோன்றியது. மறுநாள் அலுவலகத்தில் என்னுடன் பணிபுரியும் ஒருவர் தனக்கு முப்பத்தி மூன்று வயதாகியும் திருமணமாகவில்லை என்று கூறி வருத்தப்பட்டார். ஜி, ஒரு பொண்ணு என்னை விட கலர் கம்மி, ஆனா அவ என்ன சொன்னான்னா அவளை விட நான் மூணு வயசு பெரியவனா, ஆனா அவளை விட எட்டாயிரம் கம்மியா சம்பாதிக்கிறனா, அதனால வேணான்னு சொல்லிடுச்சு என்றார் அவர். எனக்கு இங்க வேலை பிடிச்சிருக்கு, அதனால நான் இங்கேயே இருக்கேன். அவ ஆறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்ல மூணு கம்பெனி மாறி இருக்கா. என்னால குரங்கு மரத்துக்கு மரம் தாவுற மாதிரி தாவ முடியாது. இன்னொரு பொண்ணு யூஎஸ் விசா இல்லையான்னு கேட்டுட்டு வேணான்னு சொல்லிட்டா. நம்ம விசா அப்ளிகேஷன் லாட்டரியில செலக்ட் ஆகுறது நம்ம கையிலேயே இருக்கு. என்ன வேணாம்னு சொன்ன பொண்ணுங்க எல்லாருடைய ஜாதகமும் எனக்கு பொருந்தி இருந்தது. போட்டோவெல்லாம் பார்த்துட்டு பிடிச்சிருக்க போய் தான் பொண்ணு பார்க்க வர சொன்னாங்க. ஆனா அங்க போனப்புறம் தான் இந்த ட்விஸ்ட் எல்லாம் என்றார். அவர் மீண்டும் தொடர்ந்தார். எல்லாம் எங்க அம்மாவும் அப்பாவும் இந்த ஜாதி ஜாதக பொருத்தம் அது இதுன்னு பாக்குறதாலதான் இந்த தொல்லையே. என் மனசுக்கு பிடிச்ச பொண்ணு எங்க தெருவிலேயே இருக்கு, போய் பேசி பாருங்கன்னு சொன்னா ஒத்துக்க மாட்டாங்க. கேட்டா அவங்க வேற நாம வேறன்னு சொல்லுவாங்க. பிடிவாதம் பிடிச்சா செத்து போயிடுவோம்னு மிரட்டுவாங்க என்று கூறி வருத்தப்பட்டார். அவர் மனக்குமுறல் எனக்கு நன்றாக புரிந்தது. இக்காலத்தில் திருமணத்திற்கு பெண் தேடும் ஆண்களின் வாழ்க்கை கடினம்தான் போலிருக்கிறது என்று நினைத்துக் கொண்டேன். பாவந்தாங்க நம்ம இனம் என்றேன் நான். சற்றென்று எனக்கு பக்கத்தில் அமர்ந்திருந்த அலுவலக தோழி ஆரம்பித்தார். பொண்ணு பாக்குறப்ப எங்களுக்கு ஒண்ணுமே வேண்டாம்னு சொல்லுவாங்க. ஆனா என்கேஜ்மெண்ட் முடிஞ்ச அப்புறம் எங்க ஜாதி சனம் பெருசு, கல்யாண செலவுக்கு ஒரு அஞ்சு லட்சம் கொடுங்கன்னு சொல்லுவாங்க என்றார். அதுக்கப்புறம் எங்க சைட்ல எப்பவுமே கல்யாண பொண்ணுக்கு குறைஞ்சது நாற்பது பவுன் தான் போடுவாங்கன்னு சொல்லுவாங்க. தன்னோட தகுதி திறமைக்கேத்த வேற ஜாப் அதிக சம்பளத்துக்கு கிடைக்கும் போது எல்லாரும் போகத்தான் செய்வாங்க. தனியார் நிறுவனம் மட்டும் அவங்களுக்கு லாபம் இல்லாமையா அதிக சம்பளத்துக்கு ஆள் எடுக்கிறாங்க? நாம பாக்குறது அரசாங்க உத்தியோகமா என்ன? நிர்வாகத்துக்கு லாபமே வரலனாலும் சேவை மனப்பான்மையோட சம்பளம் கொடுக்கறதுக்கு இவங்க எதிர்பார்ப்பெல்லாம் ஒண்ணு, பொண்ணு நல்ல கலராவும் படிச்சு நல்ல வேலைக்கு போகணும். அப்படி இல்லைன்னா வீட்டுக்கு ஒரே பொண்ணா நிறைய சொத்தோட இருக்கணும். அப்பதான் இவங்க ஓகே சொல்றாங்க. வீட்டுக்கு ஒரே பொண்ணா இருந்து அவளோட அப்பா அம்மா பக்கத்திலே இருக்கணும்னு ஆசைப்பட்டா இங்க எத்தனை ஆம்பளைங்க சரின்னு சொல்றாங்க சொல்லுங்க பாப்போம். இவங்க அப்பா அம்மா இவங்களுக்கு தெய்வம்னா எங்களுக்கும் அப்படித்தானே என்றார். வெளியே போகும்போது தன் பொண்டாட்டி பளிச்சுன்னு இருக்கணும்னு நினைக்கிற மாதிரி தானே நாங்களும் எங்க புருஷன் இருக்கணும்னு நினைப்போம். நாங்களும் ஒண்ணு யூஎஸ் விசா மாப்பிள்ள தான் வேணும்னு அடம் பிடிக்கிறது இல்ல. நாங்க வாழ்றதும் ஒரே ஒரு வாழ்க்கை தான். அதுல குடும்பத்தோட கொஞ்ச நாள் பிக்கல் பிடுங்கல் இல்லாம ஒரு தேசத்துக்கு போயிட்டு வரணும்னு என்ன இருக்காதா? இங்க நிறைய ஆம்பளைங்க தன்னோட மனைவிய அவ அம்மா வீட்டுக்கு அனுப்புறத ஒரு டூர் மாதிரி நினைச்சுக்கிறாங்க.
அங்க போனாலும் இவங்களுக்கும் சேர்த்து நாங்க தான் வேலை செய்யணும். இவங்களுக்கெல்லாம் வேற ஆளுங்க பொண்ணை கல்யாணம் பண்றது முதல்ல நல்லா இருக்கும். ஏதோ சாதிச்ச மாதிரி பேசுவாங்க. ஆனா ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அதுக்கு பேர் வைக்கிறதுல இருந்து பிரச்சனை ஆரம்பிச்சிடும். எத்தனை ஆம்பளைங்க தன்னோட மனைவி பிள்ளைங்களோட பாங்காக் போறாங்க சொல்லுங்க பாப்போம். பெரும்பாலும் ஃப்ரெண்ட்ஸ் கூடவோ இல்ல தனியாவோ தான் போறாங்க. அவங்க எல்லாம் உண்மையிலேயே சைட் சீயிங்க்கு மட்டும்தான் போறாங்களா என்ன? நானும் என் நண்பரும் சிரிப்பதா இல்லை அழுவதா என்று தெரியாமல் உட்கார்ந்து கொண்டிருந்தோம். தெய்வாதீனமாக ஆபீஸில் ஃபயர் ட்ரில் மணி அடித்து எங்களை காப்பாற்றியது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிவுல வலது ஓரத்துல வர கட்டத்துல இன்னும் சூப்பரான கதை இருக்கு, அதையும் பாருங்க, நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.